கணித மேதை ஸ்ரீனிவாச ராமானுஜனை உலகம் கண்டுகொள்ள வழிவகுத்தவர் காட்ஃப்ரே ஹெரால்ட் ஹார்டி. மிகச்சிறந்த மேதைகள் தனக்கிணையான வல்லுநர்களை புகழ்வதும் அரிதிலும் அரிதாகத்தான் நிகழ்கிறது. அப்படி ஹார்டி கண்டறிந்த பொக்கிஷம் ஸ்ரீனிவாச ராமானுஜன். ஹார்டி இளம் வயதிலேயே பத்து லட்சம் எண்கள் வரை எழுதுகிற ஆற்றல் கொண்டிருந்தார். கணிதம் என்பது எளியவர்களுக்கு புரியாத ஒன்றாக இருக்கிறது என்பதை உணர்ந்து அவர்களுக்கு புரியும் வண்ணம் ஒரு கணிதவியலாளரின் மன்னிப்பு என்கிற நூலை எழுதினார். கணிதத்தை போர் மற்றும் இராணுவத்தில் பயன்படுத்துவதை அமைதி விரும்பியான ஹார்டி வெறுத்தார். இங்கிலாந்தில் கணிதத்தை வளர்த்ததில் இவருக்கு மிகப்பெரிய பங்குண்டு. ஸ்ரீனிவாச ராமானுஜன் சென்னை துறைமுக நிறுவனத்தில் எழுத்தராக பணியாற்றி கொண்டிருந்த பொழுது அவரின் சில தாள்கள் அந்நிறுவனத்தின் British engineer Sir Francis Spring மற்றும் இந்திய கணித குழுவை நிர்மாணித்த ராமசாமி ஐயரின் கண்களில் பட்டு அவை ஹார்டிக்கு அனுப்பப்பட்டன. எக்கச்சக்க ஆங்கிலேய கணித மேதைகளுக்கு அனுப்பப்பட்டிருந்தாலும் அது ஹார்டியின் கைக்கு போனது ராமானுஜத்தின் அதிர்ஷ்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஜனவரி பதினாறு அன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் வருடம் ஹார்டியின் கைக்கு அந்த கடிதம் வந்த பொழுது யாரோ ஒருவரின் கிறுக்கல் என்றுதான் ஹார்டி முதலில் அதை எண்ணினார். இரவு பொறுமையாக அதை படித்த பொழுது அவர் மெய் சிலிர்த்து போனார். அன்று இரவெல்லாம் தூங்க முடியாமல் ஒரு இணையற்ற கணித மேதையை கண்டுவிட்டதற்காக அவர் பூரித்தார். உடனே ராமானுஜத்தை கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் வரும்படி கடிதம் எழுதி அழைப்பு விடுத்தார். சென்னை பல்கலைக்கழகமும் ட்ரினிட்டி கல்லூரியும் ராமானுஜத்துக்கு உதவி நிதி கொடுக்க கப்பல் ஏறினார் ராமானுஜன். அதற்கு பின் தான் உலகம் அவரை கண்டுகொண்டது. ஹார்டியிடம் நீங்கள் கண்ட கணித அறிஞர்களில் ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு மதிப்பெண்கள் தருவீர்கள் என்று கேட்டபொழுது எனக்கு இருபத்தைந்து மதிப்பெண்ணும் தலை சிறந்த ஜெர்மன் கணித வல்லுநர் டேவிட் ஹில்பர்ட்டுக்கு எண்பது மதிப்பெண்ணும் சந்தேகமே இல்லாமல் ஸ்ரீனிவாச ராமானுஜனுக்கு நூறு மதிப்பெண்ணும் வழங்குவேன் என்று மனதார பாராட்டினார் இவர். ஒரு டாக்ஸியை காட்டி ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது என்கிற அந்த டாக்ஸியின் எண் அதிர்ஷ்டம் இல்லாதது என்று சொன்ன பொழுது அதன் சிறப்பை ராமானுஜன் விளக்க அதுவே ராமானுஜன் எண் ஆனது. நாற்பது ஆண்டு காலம் கணிதத்துக்கு ஒப்பற்ற சேவைகள் செய்தவர் ஹார்டி. அவர் மிகவும் கூச்ச சுபாவம் கொண்டவர். அவரிடம் அவர் வாழ்க்கையின் ஒரே ஒரு ரொமான்டிக்கான நிகழ்வு எது என்று கேட்டபொழுது அது ராமானுஜனின் சந்திப்பே என்று சிலாகித்தார். அவரின் மிகச்சிறந்த கண்டுபிடிப்பு எது என்று கேட்டபொழுது அதுவும் ஸ்ரீனிவாச ராமானுஜன் தான் என்றார். ராமானுஜனின் பெயரை உச்சரிக்கிற நாம் அவரை உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய ஹார்டியையும் நினைவில் கொள்ள வேண்டும்.